உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பாதுகாப்பான மருத்துவம், அன்றாடம் எளிய மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். அந்த வரிசையிலே இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். அவுரி என்று தமிழிலே சொல்லக்கூடிய ஒரு மூலிகை, டிங்டோரியா இண்டிகோ என்று ஆங்கிலத்திலே அதற்கு பெயர். இங்கு செடி என்று கூட தமிழிலே சொல்லுவார்கள். அது கிழக்காய் நெல்லி இலையைப் போல சிறிய இலைகளையும் ரோஜா வண்ணத்தில் சிறிய பூக்களையும் பெற்றிருக்கும். அதனுடைய பழங்கள் மணித்தக்காளியை விட சிறிது அளவு குறைவாக, அதை அழுத்தினால் நீல நிற இங்கு போல, அது மை போல நமக்கு தோன்றுவதனாலே இங்கி செடி என்று கூட சொல்லுவார்கள். இந்த அவுரி இலையை ஒரு பிடி எடுத்து சுத்திகரித்து அதை நீரில் இட்டு கொதிக்க வைத்து சிறிது சீரகம் மஞ்சள் சேர்த்து அன்றாடம் இரு வேளை நாம் பருகி வருகின்ற நிலையிலே இது வளி சுரம் என்று சொல்லுகின்ற காற்றினாலே ஏற்படுகின்ற வாத சுரத்தை போக்கக்கூடியதாக, குறிப்பாக ருமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய வலி ஜுரத்தை போக்கக்கூடியதாக, உடல் வலியை நீக்கக்கூடியதாக, உடலுக்கு தெம்பு தரக்கூடியதாக இது விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, உணவாகி பயன் தருவது அவரை, லப் லப் பர்பூரியஸ் என்று அதனுடைய தாவர பெயர். அது பட்டர் பீன்ஸ் என்று கூட ஆங்கிலத்திலே சொல்லுவது வழக்கம். அவரை ஒரு இன்சுலினை சுரக்கக்கூடிய தன்மையுடைய உணவு என்பதனாலே சர்க்கரை நோயாளிகளுக்கு அவரை ஒரு நல்ல உணவு மருந்தாகிறது. இந்த அவரை இலையை அரைத்து ஒரு கொட்டைப்பாக்கு அளவு எடுத்து அதனோடு வெண்ணையோ மோரோ சேர்த்து இருவேளை சாப்பிடுகின்ற நிலையிலே வயிற்றை பற்றிய தொல்லைகள், குறிப்பாக சீத கழிச்சல், நிணநீர் கழிச்சல், அடிக்கடி மலம் போக வேண்டும் என்கின்ற நிலை, மாந்த கழிச்சல், இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய ஆன்டி டைரியல் என்று சொல்லக்கூடிய மருத்துவ குணத்தை அவரை இலை பெற்றிருக்கிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, பிலாந்தஸ் எம்பெலிகா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, அம்லா என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று.
உசிரிகா என்று தெலுங்கு பாஷையிலே இது பெயர். ஆம்லகி என்று வடமொழி பெயரை பெற்றிருக்கிறது. இந்த நெல்லிக்காய் என்பது மிகச்சிறந்த ஒன்றாக, உடலுக்கு நலம் தரக்கூடிய ஒன்றாக, வயது முதிர்வை தடுக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது என்பதனாலே தான் ஔவை உண்டால் தமிழ் வாழும், ஔவையார் நீண்ட காலம் வாழ்வார்கள் என்பதனாலே அதியமான் தான் உண்ணாமல் தனக்கு கிடைத்த நெல்லிக்கனியை ஔவைக்கு ஈந்ததாக தமிழ் வரலாறு. அந்த வகையிலே இந்த நெல்லிக்காயை நாம் அடிக்கடி சாப்பிடுவதனாலே ஒரு ஆன்டி ஏஜிங் என்கின்ற வகையிலே வயது முதிர்வை தடுத்து ஒரு கல்ப மருந்து என்கின்ற நிலையிலே ஆயுளை அதிகப்படுத்தக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இதிலே அஸ்கார்பிக் ஆசிட் மிக அதிகமாக இருக்கிறது. புரோட்டீன் என்கின்ற புரத சத்துவம் இருக்கிறது. கார்போஹைட்ரேட் என்கின்ற மாவு சத்து இருக்கிறது. ஃபைபர் என்கின்ற நார் சத்துவம் இதிலே மிக அதிகமாக இருக்கின்றது. இப்படி பல்வேறு சத்துக்களை உடைய இந்த நெல்லி செரிமான சீர்கேடுகளை சீர் செய்கிறது. அதோடு கூட கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே அகட்டுவாய்வு அகற்றியாக பயன் தருகிறது. உள் உறுப்புகளிலே இருக்கின்ற அனலை குறைத்து புண்களை ஆற்றுகின்ற வல்லமை உடையதாக நெல்லிக்காய் விளங்குகிறது. இந்த நெல்லியோடு ஆலம் பொட்டாஷ் என்று சொல்லக்கூடிய படிக்காரம், படிக்காரம் ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மை உடையது. நெல்லியினுடைய வற்றல் கூட அஸ்ட்ரிஞ்சன்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. குருதியை கட்டச் செய்யக்கூடிய தன்மை உடையதாக படிக்காரம் விளங்குகிறது. Anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை படிகாரம் பெற்றிருப்பதனாலே புண்களை ஆற்ற வல்ல தன்மையுடையதாக திகழ்கிறது. அது மட்டுமல்லாமல் செரிமான சீர்கேடுகள், நெஞ்சக கோளாறுகள் இவற்றையெல்லாம் போக்க வல்லதாக இந்த படிக்காரம் விளங்குகிறது. கண்களுக்கு படிக்காரமும் பன்னீரும் சேருகின்ற பொழுது கண்களுக்கு ஒரு மருந்தாகி பயன் தருகிறது என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இந்த நெல்லியும் படிக்காரமும் எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு நெல்லிக்காய் மற்றும் படிகாரத்தை பயன்படுத்தி அதிக தாகம், உடல் சோர்வு, கண் எரிச்சல், வெள்ளைப்படுதல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து இப்போ தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: படிகாரத்தூள், நெல்லிக்காய் சாறு, கற்கண்டு பொடி. ஒரு பாத்திரத்துல கொஞ்சமா நீர் விட்டுக்கலாம்.
நம்ம ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் கிடைக்கும் பொழுது இந்த மாதிரி சாறு எடுத்து பயன்படுத்தலாம். நெல்லிக்காய் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலன்னா நெல்லி வற்றல் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த மாதிரி காய வச்ச நெல்லிக்காய் இதை நம்ம இரவே நீரில் ஊற வச்சு வச்சுட்டோம்னா ஒரு ஐந்துலேருந்து பத்து துண்டுகள் எடுத்து ஊற வச்சு வச்சுட்டோம்னா காலையில் அந்த நீரை மட்டும் நம்ம வடிகட்டிட்டு அதையும் இதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம ஒரே ஒரு சிட்டிக்கை படிகாரம் சேர்த்துக்கலாம். படிகாரம் உள்ளுக்கு எடுக்கும்போது ரொம்ப கம்மியாக எடுக்கணும், அளவு அதிகமாக எடுத்தால் அது நமக்கு வாந்தி, குமட்டல் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் ஒரே ஒரு சிட்டிக்கை மட்டும் நம்ம படிகாரம் சேர்த்துக்கலாம். இதோட நம்ம ஒரு தேக்கரண்டி அளவு கற்கண்டு பொடி சேர்க்கலாம். சர்க்கரை நோயாளிகள் கற்கண்டு சேர்க்காம டைரக்டா அப்படியே எடுத்துக்கலாம், அல்லது சீரகம் சேர்த்தும் எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவு தண்ணியில நம்ம ஒரு சிட்டிகை அளவு படிகாரமும் ஒரு தேக்கரண்டி அளவு கற்கண்டு பொடியும் சேர்த்து கொதிக்க வச்சுட்டு இருக்கோம். இது ஓரளவு நல்லா கொதிச்சதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கடைசியா இதோட நெல்லிக்காய் சாறு பத்திலிருந்து இருபது எம்எல் அளவுக்கு நம்ம சேர்க்கலாம். நெல்லிக்காய் சாறு நம்ம முதல்ல சேர்த்துட்டு கொதிக்க வைக்காம கடைசியா அந்த சாறை சேர்த்து இந்த மருந்து அப்படியே எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் சாறு நம்ம ஆறாத புண்கள் ஆற்றுவதற்காகவும் பயன்படுத்தலாம். இந்த நெல்லிக்காய் சாரோட நம்ம படிகாரம் மற்றும் நீர் சேர்த்து நல்லா டைல்யூட் பண்ணிட்டு அதை கொண்டு நம்ம புண்களை கழுவிட்டு வரும்பொழுது புண்கள் சீக்கிரமா ஆறும். அதே மாதிரி நெல்லிக்காய் சாறை நம்ம கல்லீரல் நோய்களுக்கான மருந்தாக பயன்படுத்தலாம். கல்லீரல் நோய் இருக்கிறவங்க நெல்லிக்காய் சாரோட ஜீரகப்பொடி சேர்த்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு கல்லீரல்ல இருக்கக்கூடிய வீக்கம் கம்மியாகும், கல்லீரல்ல படிந்திருக்கக்கூடிய கொழுப்பின் அளவு குறையும். டயபெட்டிஸ்க்கான மருந்தாகவும் நம்ம நெல்லிக்காயை பயன்படுத்தலாம். நெல்லிக்காய் சாரோட மஞ்சள் பொடி அரை தேக்கரண்டி அளவு மிக்ஸ் பண்ணி அறுபது எம்எல் நெல்லிக்காய் சாரோட அரை தேக்கரண்டி அளவு மஞ்சள் பொடி மிக்ஸ் பண்ணி தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைக்கக்கூடிய மருந்தாகவும் இந்த நெல்லிக்காய் சாறை நம்ம பயன்படுத்தலாம். நெல்லிக்காய் சாறு, படிகாரம் மற்றும் கற்கண்டு சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது கண் எரிச்சல், உடல் சூடு, நீர் வேட்கை போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதலை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, தமிழிலே சுவைகள் ஆறு என்று பிரிக்கப்பெற்றிருக்கிறது. அதிலே இன்று நாம் கண்ட மருந்திலே மூன்று சுவைகளை சேர்த்திருக்கின்றோம். புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு என்று மூன்று சுவைகள் சேர்ந்து ஒரு மருந்தாகிறது. சுவையே ஒரு மருந்து. அதே போல வண்ணங்களிலே கூட சிகிச்சை செய்வது வழக்கம். வண்ண சிகிச்சை, வண்ணத்தை கொண்டு சிகிச்சை செய்வது. அதுபோல ஒவ்வொரு சுவைக்கும் ஒரு மருத்துவ குணம் உண்டு. இங்கே புளிப்புக்காக நெல்லிக்காயை சேர்த்திருக்கின்றோம், இனிப்புக்காக கற்கண்டை சேர்த்திருக்கின்றோம், துவர்ப்புக்காக படிக்காரத்தை சேர்த்திருக்கின்றோம். இந்த படிக்காரம் ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்கின்ற வகையிலே வற்றச் செய்யும் தன்மை உடையதாக இருந்து புண்களை ஆறச் செய்யும் நன்மையை நமக்கு தருகிறது. சர்க்கரை செரிமான சீர்கேடுகளை போக்கி உடலுக்கு புத்துணர்வு தருகிறது. நெல்லிக்காய் ஆயுள் வளர்க்கின்ற ஒரு கல்ப மருந்தாக நமக்கு பயன் தருகிறது. விட்டமின் சி செறிந்து இருப்பதனாலே இது எலும்புகளுக்கு பலம் தருகிறது. ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே நோய் வாராது தடுக்கின்ற ஒரு மருந்தாக, குறிப்பாக கேன்சர் என்கின்ற புற்று வாராமல் தடுக்கின்ற ஒரு மருந்தாக விளங்குகிறது. நோய் எதிர்ப்பு சத்துவத்தை, த இம்யூனோ மாடுலேட்டர் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற வகையிலே இந்த நெல்லிக்காயை அடிக்கடி உண்பவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சத்துவத்தை இது தருவதாக திகழ்கிறது. அன்பான நேயர்களே, நெல்லி படிக்காரம் அதனோடு கற்கண்டு சேர்ந்து எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.